வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் நான் படித்த ஒரு வரலாற்று செய்தி, அது உங்களுக்கு இன்றைய தினசரி கற்போம்ங்கிற தலைப்பில். ஹிட்லர் ஒரு நெக்ரோஃபிலியாக் என்று சொல்கிறாங்க. அதோட விளக்கம் நெக்ரோஃபிலியாக்னா என்னங்கிறது நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே சில பதிவுகள் உண்டு. அதை பற்றியும் இப்போ கொஞ்சம் சொல்கிறேன். ஹிட்லருக்கு சில பர்வஷன்கள் உண்டு தான், ஆனால் நிச்சயமாக அவர் நெக்ரோஃபிலியாக்கு இல்லை. மனோதத்துவ அறிஞர்கள் நெக்ரோஃபிலியாக்ங்கிற ஒரு வியாதியை என்ன சொல்கிறாங்கன்னா, உச்சக்கட்ட மிக அதீத செக்ஸ் கொடூரம் என்கிறார்கள். அதாவது உயிரற்ற உடலுடன் உடலுறவு கொள்வது. கிமு 450 ஆண்டிலேயே ரோம் நாட்டு வரலாற்று நூலாசிரியர் ஹெரோடோட்டஸ் ராஜவம்சத்தை சேர்ந்த பெண் இறந்தால் 4 நாட்களுக்கு புதைக்காமல் குடும்பத்தினர் உடலை பாதுகாப்பார்கள். இறந்த ராணியுடன் சாமானிய பணியாளர்கள் உடலுறவு கொள்வதை தடுக்க என்று குறிப்பிடுகிறார்கள். ஒரு காலத்தில் கொலம்பியா நாட்டில் வசித்த பழங்குடி சிவப்பந்திய இனத்தின் ஒரு பழக்கம், மனைவி இறந்த பிறகு அந்த உடலுடன் கணவன் கடைசி முறையாக உடலுறவு கொள்வதை சம்பிரதாயமாக கொண்டிருந்தார்கள். 1876இல் ஜெர்மன் நாட்டை சேர்ந்த மனோதத்துவ நிபுணர் கிராஃப்ட் எப்பிங் எழுதிய புகழ்பெற்ற செக்ஸ் புத்தகத்தில் நெக்ரோஃபிலியா பற்றி விஸ்தாரமாக விளக்குகிறார். இது ஒரு மோசமான மனநோய் என்று முதலில் கண்டுபிடித்தது அவரே. இது ஒன்றுதான் அந்த ஜெர்மனுக்கும் அந்த நெக்ரோஃபிலியாவுக்கும் உள்ள கனெக்ஷன். கண்டிப்பாக ஹிட்லர் அப்படிப்பட்டவர் இல்லை என்று சொல்கிறாங்க வரலாற்று ஆசிரியர்கள். இந்த மாதிரி தினம்சரி நீங்கள் கற்றுக்கொள்ளும் புதிய விஷயங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. வாழ்க வளமுடன்.